அண்மை செய்தி, பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அந்த காட்சியை நாம் தற்போது நேரலையில் பார்த்து வருகிறோம். பிரதமர் நரேந்திர மோடி 2 நாள் பயணமாக இன்று ரஷ்யா புறப்பட இருக்கிறார். 2 நாள் பயணமாக ரஷ்யா புறப்பட்டார் பிரதமர் நரேந்திர மோடி. முதலீடு, பாதுகாப்பு உள்ளிட்ட தொடர்பான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2 நாள் பயணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யா புறப்பட்டார். இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டில் பங்கேற்க நரேந்திர மோடி இன்று ரஷ்யா புறப்பட்டு சென்றிருக்கிறார். இரு நாட்டு உறவுகள் மற்றும் சர்வதேச நிலவரம் குறித்து ரஷ்ய அதிபர் புதினுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டில் பாதுகாப்பு, முதலீடு உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சார்ந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாஸ்கோவில் உள்ள கண்காட்சியையும் பிரதமர் மோடி பார்வையிட திட்டமிடப்பட்டிருக்கிறது. 2 நாள் பயணமாக நரேந்திர மோடி ரஷ்யா புறப்பட்டு சென்றார். பாதுகாப்பு, முதலீடு உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சார்ந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். யோகேஸ்வரன், இது குறித்தான விரிவான விவரங்கள்.
2 நாள் பயணமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யாவுக்கு புறப்பட்டிருக்கிறார். தற்போது நாம் பார்க்கக்கூடிய இந்த காட்சிகள் என்பது டெல்லியில் இருக்கக்கூடிய ராணுவத்திற்கு சொந்தமான ஹிண்டன் விமானப்படை தளத்திலிருந்து பிரதமர் புறப்படக்கூடிய அந்த காட்சிகளை தான் பிரதமர் அலுவலகம் தரப்பிலிருந்து நேரலையில வழங்கப்பட்டிருக்கிறது. 2019ஆம் ஆண்டு ரஷ்யாவின் கிழக்கு நகரமான விளாடிவோஸ்டாக்கில் நடைபெற்ற பொருளாதார கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யா சென்றிருந்தார். அதுவே பிரதமருடைய கடைசி ரஷ்ய பயணம். கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று மீண்டும் ரஷ்யா செல்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. ரஷ்யா செல்லக்கூடிய இன்று 10:55 மணிக்கு பிரதமர் புறப்படுவார் என்று ஏற்கனவே பிரதமர் அலுவலகம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில திட்டமிட்ட நேரப்படி பிரதமர் ஹிண்டன் விமானப்படை தளத்திலிருந்து விமானம் மூலமாக ரஷ்யா புறப்பட்டிருக்கார். இந்திய நேரப்படி இன்று மாலை 5:20 மணிக்கு ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ சென்றடையக்கூடிய பிரதமர் இன்று மற்றும் நாளை ரஷ்யாவுடைய முக்கியமான கூட்டங்கள்ல கலந்து கொள்கிறார். மிக முக்கியமாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடன் பல்வேறு கூட்டங்களில் கலந்து கொள்ளக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி 22வது இந்திய ரஷ்ய வருடாந்திர உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதோடு பல்வேறு முக்கிய ஒத்துழைப்புகள் குறித்தும் கையெழுத்திடுவதாக பிரதமர் அலுவலகம் தரப்பிலிருந்து முன்பாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி எரிசக்தி ஒத்துழைப்பு, கல்வி, கலாச்சாரம், பாதுகாப்பு முதலீடு உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் கீழ் முக்கிய ஒப்பந்தங்கள் இந்தியா ரஷ்யா இடையே கையெழுத்தாகும் எனவும், அதே நேரத்துல உலகளாவிய பிரச்சனைகள் குறித்து பிரதமர் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உள்ளிட்டோர் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று மற்றும் நாளை என 2 நாட்கள் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி இன்று விளாடிமிர் புடினை இன்று இந்திய நேரப்படி இரவுல சந்திப்பார். அதனைத் தொடர்ந்து நாளை இந்திய நேரப்படி காலை ரஷ்யாவில் இருக்கக்கூடிய சிப்பாய்கள் கல்லறைக்கு சென்று மரியாதை செலுத்துவதற்கும் திட்டமிட்டிருக்கிறார். பிரதமராக மீண்டும் நரேந்திர மோடி பதவியேற்ற பிறகு முதல் வெளிநாட்டு பயணமாக, இரண்டாவது வெளிநாட்டு பயணமாக அந்த ரஷ்ய பயணம் அமைந்திருக்கிறது. ரஷ்யாவை பொறுத்தமட்டிலுமே உலக நாடுகளால் கண்காணிக்கப்பட்டு வரக்கூடிய முக்கிய நாடாக இருக்கக்கூடிய நிலையில இந்திய மற்றும் ரஷ்ய அதிபர்களுடைய சந்திப்பு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருத முடிகிறது. அதன் அடிப்படையில் தான் சற்று நேரத்திற்கு முன்பாக டெல்லியில் இருக்கக்கூடிய ஹிண்டன் விமானப்படை தளத்திலிருந்து பிரதமர் நரேந்திர மோடி தனி விமானம் மூலமாக ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவிற்கு புறப்பட்டு சென்றார். ஸ்ரீதர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.